எங்களுக்கு ஒரு ரூபாய் நாங்க காசு குடுக்கல நாங்க ஒண்ணு ஒண்ணு வாக்க தவிர வாங்கல எங்களுடைய ஒரு ஒரு வாக்குமே விலைமதிப்பற்றது ஜனநாயக முறைப்படியே நடக்கல இது முதல் தேர்தலே இல்லையே இது தேர்தலே கிடையாது ஏலம் எடுத்திருக்காங்க இது வந்து எங்களுடைய தோல்வியாலாம் நாங்க பாக்கல இது மக்களுடைய தோல்விதான் ஜனநாயகத்துன்னுடைய வெற்றி ஜனநாயகத்தினுடைய மரணம் படி நாங்க டெபாசிட் எழுந்ததாவே இருக்கட்டும் இப்ப வெற்றி பெற்று மதிப்பிற்குரிய அன்னியூர் சிவா அவர்கள் அவங்க கிட்ட போய் கேளுங்க இந்த மாதிரி பண பட்டுவாடா பண்ணி பரிசு பொருட்களை பட்டுவாடா பண்ணி குறிப்பா கஞ்சா பட்டுவாடா பண்ணி நீங்க வந்து இந்த வெற்றியை வாங்கி இருக்கிறீங்களே உங்களுக்கு இந்த வெற்றி உண்மையாவே பெருமைக்குரியதா இருக்கா உண்மையாவே ஏத்துக்க கூடியதா இருக்கா இந்த மக்களாட்சி நாடுலன்னு நீங்க அவரை பார்த்து கேள்வி எங்களுக்கு ஒரு ரூபாய் நாங்க காசு கொடுக்கல நாங்க ஒண்ணு ஒண்ணும் வாக்க பெற்ற இருக்குமே தவிர வாங்கல எங்களுடைய ஒரு ஒரு வாக்குமே விலைமதிப்பற்றது அப்படின்னும் போது உங்களுடைய பார்வையில எங்களுக்கு டெபாசிட் இழந்ததா இருந்தாலுமே கூட எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றியா தான் பாக்குறோம் போன நாடாளுமன்ற தேர்தல்ல விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில எட்டாயிரத்தி செல்றதா வாங்கியிருக்கோம் இப்போ வந்து அதை விட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து செல்ற வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கோம் ஒரு மாத காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு பணநாயகத்துக்கு மத்தியில நாங்க வாங்கி இருக்கிறது எங்களுக்கு தான் இருக்கு அதை நாங்க வந்து தோல்வியாவே பார்க்கல இப்படி அதாவது சுருக்கமா சொல்ல போனா ஒரு மக்களாட்சி தத்துவத்திலிருந்தே இந்த நாடு வெளியேறிடுச்சு அதுக்கு ஒரு தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு ஒரு கீழ்நிலையான செயல்கள்லாம் செய்ய முடியும்ன்றது இந்த தேர்தலை பாத்துக்கலாம் வீதிக்கு வீதி தெருவுக்கு தெரு டென்ட் போட்டு அங்க மக்களை அடைச்சு வச்சு மற்ற கட்சிகளை வந்து வாக்கு சேகரிக்க விடாம பண்ணது கஞ்சா பட்டுவாடா பண்ணது இளைஞர்கள் மத்தியில காணை பகுதியில கஞ்சா பட்டுவாடா பண்ணது பரிசு பொருட்கள் லட்டுல மூக்குத்திக்கு மறைச்சு கொடுத்தது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கேவலமா தான் நாங்க பாக்குறோம் இதுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு தடவை கூட தேர்தல் ஆணையம்னு சொல்லிக்க கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல நாங்க எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டோம் இதெல்லாம் நடக்குது இதெல்லாம் வந்து வெளிப்படையாவே பண்றாங்கன்னா ஆனா ஒரு தடவை கூட அவங்க நடவடிக்கை எடுத்துதான் எங்களுக்கு தெரியல அதிகாரம் ரொம்ப வலிமையா இருக்குன்றது தான் இதை காட்டுது ஆளுங்கட்சிக்கு சாதகமா தான் அவங்க முழுக்க முழுக்க செயல்பட்டாங்க ஒரு ஜனநாயக முறைப்படியே முத இந்த தேர்தல் நடக்கல இது முதல் தேர்தலே இல்லையே இது தேர்தலே கிடையாது ஏலம் எடுத்திருக்காங்க ஏழம் எடுத்திருக்காங்க மொத சுற்றுலே வந்து அவங்க முடிச்சிட்டு ஒரு தரம் ரெண்டு தரம் விக்கிரவாண்டி மூணு தரம் திமுகவுக்கு கையளிக்கப்பட்டதுன்னு சொல்லி முடிச்சிட்டு இருக்கலாம் எதுக்கு இத்தனை மக்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு எங்களை மாதிரி ஒரு கூட்டத்தை வருத்தப்பட வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இது ஒரு தேர்தல் தான்னு வெளிப்படையா காட்டிக்கிட்டு இத்தனை இத்தனை ஆயிரம் காவலர்கள் எங்க பின்னாடி வர தேவையில்லாம அலைஞ்சுக்கிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு காசு காசுதான் செலவு இதுக்கப்புறம் நாங்க என்ன சொல்றோம்னா என்னுடைய அண்ணனும் தான் சொல்லுவாரு சீமானண்ணனும் தான் சொல்வாரு இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடைத்தேர்தல் வருதா ஏல எடுத்துட்டு போயிடுங்க வெளிப்படையாவே தெரியுது நான் இப்ப மீடியாவாலையும் ஒண்ணும் பண்ண முடியல தேர்தல் ஆணையத்தாலையும் ஒன்னும் பண்ண முடியல எதிர்கட்சினாலையும் ஒன்னும் பண்ண முடியல அதுக்குதான் அவங்க பின்வாங்கிட்டாங்களும் கூட இப்ப எதாலையுமே ஒன்னும் பண்ண முடியல என்னதான் பண்றது எதுக்கு இந்த தேர்தல் அதனால இது வந்து எங்களுடைய தோல்வியாலாம் நாங்க பார்க்கல இது மக்களுடைய தோல்விதான் பனநாயகத்தினுடைய வெற்றி ஜனநாயகத்தினுடைய மரணம் லைகா ப்ரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது எல்லாமே நல்லா இருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் தரமான ஆடி பெருமை மிக ஆடி